Hello welcome friends. நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா passport renewal அது நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா கூகுள் போயிடுங்க. கூகுள் போயிட்டு பாஸ்போர்ட் சேவான்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். அது ஓகே பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். பாஸ்போர்ட் சேவான்னு ஓப்பன் ஆகும். அதை போய் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதை வந்து நீங்கள் படிச்சுக்கலாம். ஏன்னா நிறையா பார்த்தீங்கன்னா ஃபேக் வெப்சைட்ஸ்லாம் நிறையா வருது. ஸோ வந்து பணம் கட்டி ஏமாந்துடாதீங்க. ஸோ வந்து சரியான இதுக்குள்ளே போயிடுங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நியூ யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். அதுக்கு போயிடுங்க. அதில் போய் கிளிக் பண்ணிங்க. அதில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் போய்ட்டு நீங்கள் வந்து எல்லாமே ஃபில் பண்ணுற மாதிரி வரும். ரெஜிஸ்டர் டு அப்ளை ஆட் வந்து நீங்கள் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் கொடுத்துங்க. பாஸ்போர்ட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா சென்னை கொடுத்துங்க. உங்கள் பேர் டைப் பண்ணிங்க. கீழே சர்நேமில் பார்த்தீங்கன்னா அப்பா பேர் டைப் பண்ணிங்க. இங்கே வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுத்துங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடி கொடுத்துங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடியே பார்த்தீங்கன்னா லாகின் ஐடியா வேணும்னு கேட்குறாங்க. இல்லை வேணாம், நானே க்ரியேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நோ கொடுத்துட்டு நானே ஒன்று க்ரியேட் பண்ணுறேன். அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு, இதுக்குன்னு ஒரு பாஸ்வேர்டு வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுற மாதிரி வரும். அதை க்ரியேட் பண்ணிங்க. ஃபேவரட் கலர் கொடுத்துங்க. கேப்சா டைப் பண்ணிங்க. கரெக்டாக ரெஜிஸ்டர் கொடுங்க. நம்பர் கொடுத்துங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா thank you for registration to active account please click the link the email ஐடின்னு சொல்லுது. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா உங்களோட இமெயில் ஐடிக்கு வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கு போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஐடி கேட்கும். அதில் போய் நீங்கள் லாகின் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா லாகின் ஆகிடும். ஸோ வாங்க நம்ம இப்போ வந்து நம்மளோட இமெயில் ஐடிக்கு லிங்க் அனுப்பியிருக்காங்க. அதை போய் நம்ம கிளிக் பண்ணி பார்ப்போம். அந்த லிங்க்கில் போய்ட்டு நம்ம கிளிக் பண்ணோம். கிளிக் பண்ணால் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும் வெப்சைட்டில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய யூசர் ஐடி டைப் பண்ணிங்க. சப்மிட் கொடுங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்டிவேட் ஆகிடுச்சு. கிளிக் here to login கொடுங்க. திரும்ப பார்த்தீங்கன்னா அந்த லாகின் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். இப்போ லாகின் ஐடி கொடுத்தாச்சு. கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தோன்னா பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு டைப் பண்ணிங்க.
Captcha type பண்ணிங்க, லாகின் கொடுத்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷான பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறீங்களா இல்லை வந்து திரும்ப ரினியூ பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு ஆப்ஷன்லாம் கேட்கும். ஸோ இல்லை வந்து நீங்கள் புதுசாக நீங்கள் ஏற்கனவே போட்டு வச்சுக்கிறத நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னா வியூ சேவ்டு வருது. Apply for fresh and reuse பாஸ்போர்ட்டுன்னு கேட்குது. இப்போ வந்து நம்ம ரினியூ பண்ண போகிறோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் ஆப்ஷன் தான் நம்ம கிளிக் பண்ணோம். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பாஸ்போர்ட்டுக்கும் சரி, இல்லை ரீஇஷ்யூனா இப்போ நம்ம ரினியூ பண்ணுற ஆப்ஷனும் இதுதான். ஸோ செகண்டில் இருக்கிறதுக்கு கிளிக் பண்ணிங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபஸ்ட்டில் இருக்குது click here to fill the application form online கேட்குது. அதை கிளிக் பண்ணிங்க. ஸ்டேட் கேட்குறாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் வரும். நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் வந்து நம்ம கொடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அப்ளை ஃபார்னு கேட்குது. அப்ளை ஃபார் ரீஇஷ்யூ நம்ம வந்து இப்போ நம்ம ஃப்ரெஷ் கிடையாது, நம்ம ஏற்கனவே அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணிட்டு வந்து நம்மளுடைய பாஸ்போர்ட் வந்து டேட் எக்ஸ்பயர் ஆகிடுச்சு. ஸோ வந்து நம்ம திரும்ப வந்து ரீஇஷ்யூ கேட்குறோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரீஇஷ்யூ ஆஃப் பாஸ்போர்ட்னு கொடுத்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்ன காரணத்துக்காக வந்து நீங்கள் ரீஇஷ்யூ கேட்குறேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. Change in existing personal particulars கேட்குறாங்க. அதாவது உங்கள் டேட்டு, உங்களுடைய இப்போ என்ன சொல்கிறது, உங்களுடைய பர்டிகுலர்ஸ்னால் டேட் ஆஃப் பர்த், அட்ரஸ்ஸு அந்த மாதிரி ஏதாவது மாற்றிங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை ஒரு உள்ள டேமேஜ் ஆகிடுச்சான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை வந்து பேஜஸ் வந்து ஃபுல்லாக முடிஞ்சிச்சு அதனால் புதுசாக கேட்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ஒரு வேளை லாஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க, ஒரு வேளை தொலைஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேலிடேட்டு எக்ஸ்பயர்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. Validity expired then 3 years ago, அதாவது வேலிடேட்டு முடிஞ்சு 3 வருஷம் ஆயிடுச்சான்னு சொல்லி கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா வேலிடேட்டு முடிஞ்சு 3 வருஷத்துக்குள்ளே இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அது பார்த்து கொடுத்துங்க. உங்களுக்கு நீங்கள் என்ன உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லிட்டு கொடுத்துங்க. இப்போ வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா 2020 முடிஞ்சிருக்கு. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா விதின் 3 இயர்ஸ் தான் வருது. ஸோ அதை நான் கொடுத்துக்கிறேன். டைப் ஆஃப் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா நார்மல் தான் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து புக்கு டைப் பார்த்தீங்கன்னா 36 பேஜஸ் தான். ஸோ அடுத்து நான் வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கிவன் நேம் கேட்குறாங்க. உங்கள் பேர் வந்து கொடுத்துங்க, உங்கள் பேர் என்னவோ அது கொடுத்துங்க. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா சர்நேம் கேட்குறாங்க, அது உங்கள் அப்பா பேர் கொடுத்துங்க. அடுத்து வந்து மேல் கொடுத்துங்க, நீங்கள் மேல் ஃபீமேலாக அதை பார்த்து கொடுத்துங்க. Have you ever been known by other name கேட்குறாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது பேர் இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. இருந்தால் எஸ் கொடுத்துங்க, இல்லை நோ கொடுத்துங்க. நீங்கள் எப்போயாவது பேர் உங்கள் பேரை நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நோனா நோ கொடுத்துங்க, எஸ்னா எஸ் கொடுத்துங்க. மோஸ்ட்லி நோ தான் வரும். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுத்துங்க.
Is a place of birth out of India கேட்குறாங்க. இந்தியாவுக்கு வெளில பிறந்தீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நோ கொடுத்துங்க. இல்லை நீங்கள் இந்தியாவில் பிறந்தீங்கன்னா நோ கொடுத்துங்க. இல்லை நான் வெளிநாட்டில் பிறந்தா எஸ் கொடுத்துங்க. பிளேஸ் ஆஃப் பர்த் என்னென்னு கொடுங்க. ஸ்டேட் கொடுத்துங்க. நீங்கள் எங்கே பிறந்த அந்த ஸ்டேட் கொடுத்துங்க. டிஸ்ட்ரிக்ட் கொடுங்க. மேரிட்டல் ஸ்டேட் கேட்குறாங்க. அது ஒரு வேளை நீங்கள் விடோவா, டைவர்ஸ்டாக, சிங்கிளாக, செப்பரேட்டடாக மேரிடாக கேட்குறாங்க. நான் மேரிட் கொடுத்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன ஆப்ஷனோ அதை பார்த்து நீங்கள் கொடுத்துங்க. பேன் கார்டு நம்பர் கேட்குறாங்க. ஒரு வேளை உங்கள்கிட்ட பேன் கார்டு நம்பர் இருந்தால் பேன் கார்டு நம்பர் கொடுத்துங்க. ஓட்டர் ஐடி நம்பர் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா தேவையில்லை, அதுக்கு கம்பல்சரி இல்லை. ஆனால் இருந்தால் கொடுத்துங்க, இருந்தால் கொடுக்குறது நல்லது. எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட்டஸ் கேட்குறாங்க. நான் ப்ரைவேட்னா கொடுத்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஏதோ பேரண்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் ஜாபாக கேட்குறாங்க. இல்லை இது வந்து யாருக்குன்னா மைனர் கேட்குறாங்க. ஸோ நம்ம மேஜருக்கு வந்து இது தேவைப்படாது. ஸோ நோ கொடுத்துங்க. எடுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 7th pass R lesson கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் அண்ட் அபோவ் கேட்குறாங்க. டிகிரி முடிச்சா கேட்குறாங்க. இது வந்து 7th pass R lesson கேட்குறாங்க. அதாவது 7th pass அப்புறம் அது கீழே அது கேட்குறாங்க. 10th pass and அபோவ்னு ஒன்று இருக்குது, அந்த ஆப்ஷன் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா 8th and 9த்துக்கு நடுவில் 8த்து 9த்தும் இருக்கும். அதை பார்த்துங்க. நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதை பார்த்து கொடுங்க. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா ஐடிஐ முடிச்சதுனால நான் வந்து 10th pass and above கொடுத்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா விசிபிள் டிஸ்டிங்ஷன் மார்க் கேட்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர் கொடுத்துங்க. ஆதார் நம்பர் வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்துங்க. இல்லைன்னா இப்போ அதாவது ஆதார் நம்பர் தான் இப்போ எல்லாத்துக்குமே ஆதார் நம்பர் தான் தேவைப்படுது. ஸோ ஆதார் நம்பர் கொடுத்துங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் தேவைப்படும். ஸோ கரெக்டாக கொடுத்துங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சிங்கிள் கொடுத்துக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபாதர் நேம் கேட்குறாங்க. ஸோ வந்து நம்ம அப்பா பேர் கொடுத்துக்கணும். மதர் நேம் கேட்குறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மதர் நேம் கொடுத்துக்குறோம். ஒருவேளை நீங்கள் மேரேஜ் ஆயிருந்திங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே கீழே வந்து ஸ்பௌஸ் நேம் கேட்கும். அது நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணுற மாதிரி வரும். ஆனால் சிங்கிள்ன்றதுனால எனக்கு அது தேவையில்லை. அப்பா பேர் அம்மா பேர் மட்டும் கொடுத்துக்கிறேன். ஸோ சேவ் my details கொடுத்துங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அட்ரஸ் நம்ம வந்து இப்போ டைப் பண்ணுற மாதிரி வரும். அட்ரஸ் டைப் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் உங்கள் ஊர் எல்லாம் டைப் பண்ணுற மாதிரி வரும். ஸோ கரெக்டாக டைப் பண்ணிங்க, ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எல்லாம் பார்த்துங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷன் தான் உங்களுக்கு வரும். ஸோ வந்து அதை பார்த்து கரெக்டாக நீங்கள் பண்ணிங்க. உங்களுடைய பின்கோட் டைப் பண்ணிங்க. உங்கள் மொபைல் நம்பர் டைப் பண்ணிங்க. உங்களோட இமெயில் ஐடி டைப் பண்ணிங்க. Is permanent address available கேட்குறாங்க, எஸ் கொடுத்துங்க. இப்போ நீங்கள் இருக்கிற அட்ரஸும் உங்கள் பர்மனெண்ட் அட்ரஸும் சேமானாக்கா எஸ் கொடுத்துங்க. இல்லைன்னா நோ கொடுத்து திரும்ப உங்கள் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். நீங்கள் ரெண்டு அட்ரஸை வந்து டைப் பண்ணுற மாதிரி வரும். இல்லை எங்களுக்கு வந்து ஒரே அட்ரஸ்னாக்கா எஸ் கொடுத்துங்க. எஸ் கொடுத்துட்டு சேவ் my details கொடுத்துங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துங்க. எமர்ஜென்சி கான்டாக்ட் இது, அதுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய அட்ரஸ் கொடுத்துங்க. ஃபோன் நம்பர் டைப் பண்ணிங்க. சேவ் my details கொடுத்துங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துங்க. உங்களுடைய பாஸ்போர்ட் நம்பர் இப்போ என்ட்ரி பண்ணிங்க. பழைய பாஸ்போர்ட் நம்பர் என்ட்ரி பண்ணிங்க. டேட் ஆஃப் இஷ்யூ டைப் பண்ணிங்க. கரெக்டாக டைப் பண்ணிங்க. டேட் ஆஃப் எக்ஸ்பைரி கொடுத்துங்க. ப்ளேஸ் ஆஃப் இஷ்யூ கொடுத்துங்க. ஃபைல் நம்பர் கேட்குறாங்க, அது தெரியாது. ஸோ அதை அப்படியே விட்ருங்க, பிளாங்காக விட்ருங்க. டீட்டெயில்ஸ் ஆஃப் ப்ரீவியஸ்ன்னு கேட்குறாங்க. இது என்ன பார்த்தீங்கன்னா கரண்ட்டு டிப்ளமேட்டிக் அஃபிஷியலாக பாஸ்போர்ட் சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அது வந்து நம்மளுக்கு தேவையில்லை, அது இல்லை நம்மள்ட்ட. ஸோ நான் டீட்டெயில்ஸ் not available கொடுத்துக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா அந்த பெரிய ஆஃபீஷியல்ஸுக்கு பாஸ்போர்ட் இருக்காங்க, டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட், அதை பற்றி கேட்குறாங்க. ஸோ அது நம்மளுக்கு தேவையில்லை, நம்மளது வந்து ஆர்டினரி பாஸ்போர்ட்டு. ஸோ அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஸோ நான் வந்து டீட்டெயில்ஸ் not available கொடுத்துக்கிறேன். Have you ever applied for passport but not இஷ்யூன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது நீங்கள் ஏற்கனவே அப்ளை பண்ணி ஆனால் உங்களுக்கு இஷ்யூ ஆகலன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படி ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் நோ கொடுத்துக்கிறேன். சேவ் கொடுத்துங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துங்க.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நோ தான் வரும். ஸோ வந்து எல்லாமே நோ கொடுத்துங்க. உங்கள் மேலே ஏதாவது கிரிமினல் வழக்கு எதாவது இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் எதுன்னு சொல்லிட்டு நோ கொடுத்துங்க. உங்கள் மேலே இருந்துச்சுன்னா எஸ் கொடுத்துங்க, இல்லைன்னா நோ கொடுத்துங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போயாவது உங்களுக்கு வந்து applicant has been convicted by court, அதாவது உங்கள் மேலே கோர்ட்டில் ஏதாவது கேஸ் இருந்துச்சுன்னா கூட ஏதாவது கேட்குறாங்க. அது எதுவுமே இல்லைன்னா நோ கொடுத்துங்க. நீங்கள் எப்போயாவது பாஸ்போர்ட் வேணான்னு சொல்லிட்டு ஏதாவது ரிஃப்யூஸ் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் அப்படியே அதுவும் இல்லை, அதுக்கு நோ தான் கொடுத்துருங்க. நீங்கள் எப்போயாவது வந்து ஃபாரின் சிட்டிசன்ஷிப் சொல்லிட்டு பற்றி அதை கேட்குறாங்க. அதெல்லாம் நோ தான் வரும். நீங்கள் எப்போயாவது வந்து return to India, applicant has been return to India for emergency certificate சொல்லி கேட்குறாங்க. அது எல்லாமே நோ கொடுத்துங்க. இது மோஸ்ட்லி வந்து எல்லாருக்குமே நோ தான் வரும். அதுக்கு நோ கொடுத்துங்க. சேவ் my details கொடுத்துங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட்டோடைய காப்பி தான் அது. இது பார்த்துங்க. இது வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. உங்களுடைய ஸ்பெல்லிங்லாம் கரெக்டாக பார்த்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ப்ரூஃப் ஆஃப் பர்த்துக்கு ஒரு ப்ரூஃப் வைக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அட்ரஸ் ப்ரூஃப் ஒன்று வைக்கணும். இப்போ நான் வந்து பர்த்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நான் பேன் கார்டு வச்சுக்கிறேன். அட்ரஸ் ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆதார் கார்டு வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸ் சர்வீஸ் கேட்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா 50 ரூபா ஆகும். ஸோ அது உங்களுக்கு வேணும்னா எஸ் கொடுத்துங்க, இல்லைன்னா நோ கொடுத்துங்க. ப்ளேஸ் கொடுத்துங்க. டேட் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதிலே வந்து உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிடும். ஸோ வந்து ப்ளேஸ் மட்டும் கொடுத்தா போதும். அடுத்து I agree கொடுத்துங்க. சேவ் my details கொடுத்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியூ அப்ளிகேஷன் ஃபார்ம் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சப்மிட் கொடுங்க. பே அண்ட் ஷெட்யூல் வந்து கிளிக் பண்ணிங்க. ஆன்லைன் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் போய் கிளிக் பண்ணிங்க. ஆன்லைன் பேமெண்ட் கிளிக் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு கொடுங்க. You have not taken an appointment சொல்கிறாங்க. ஸோ வந்து திரும்ப வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். டேட்டு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு எந்த டேட் வேணுமோ சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம் அதில். ஸோ வந்து நான் விழுப்புரம் கொடுக்கறதுனால நான் விழுப்புரம் கொடுத்துக்கிறேன். எனக்கு விழுப்புரம் தேவைன்னு சொல்லிட்டு கேப்சர் டைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துங்க. பே அண்ட் புக் அப்பாயின்மெண்ட் கொடுத்து கிளிக் பண்ணிங்க. ஓகே கொடுத்துங்க.
பேமெண்ட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
எஸ்பிஐ வந்து நெட் பேங்கிங் இருக்குது. அதே மாதிரி அதர் பேங்க்கு நெட் பேங்கிங் இருக்குது. அதே மாதிரி கார்டு பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் டெபிட் கார்டு இருக்குது. அதே மாதிரி அதர் பேங்க் டெபிட் கார்ட்ஸ் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்ட்ஸ் இருக்குது. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா யூபிஐ இருக்குது. நம்மளுக்கு எந்த பேமெண்ட் நம்மளுக்கு தேவை சொல்கிறது பண்ணிக்கலாம். நான் வந்து அதர் பேங்க் டெபிட் கார்ட்ஸ் கொடுக்குறேன்.
கன்ஃபார்ம் பண்ணுங்க. பாஸ்போர்ட் ஜெராக்ஸ் பார்த்தீங்கன்னா ரீஇஷ்யூ.
திரும்ப ஒரு டைம் வந்து கன்ஃபார்ம் கொடுக்குற மாதிரி வரும்.
பார்த்தீங்கன்னா உங்களுடைய கார்டு
ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளோட கார்டு டீட்டெயில்ஸ்லாம் கேட்குறாங்க. Card number, expire date, expire month, year கேட்குறாங்க.
வந்துடும்.
அது கீழே பார்த்தீங்கன்னா நம்மளோட பேர் கேட்குறாங்க. நம்ம அக்கௌண்ட்டில் எப்படி பேர் இருக்குது அதை டைப் பண்ணிங்க. சிவி நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கார்டு பேக் சைடில் ஒரு 3 நம்பர் டைப் பண்ணிக்கணும். அது கீழே பார்த்தீங்கன்னா கேப்சா இருக்குது, அது டைப் பண்ணிக்கணும்.
வந்து பேமெண்ட் பண்ணியாச்சு.
இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட்டு ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் வரல. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா பேமெண்ட் அண்ட் அப்பாயின்மெண்ட் போயிடுங்க. போயிட்டு ட்ராக் பேமெண்ட் ஸ்டேட்டஸ் இருக்குது, அதில் போய் கிளிக் பண்ணிங்க. அதில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா பேமெண்ட்டு ஸ்டேட்டஸ் கேட்குது பாருங்கள். அதில் போயிட்டு click here to reverify the பேமெண்ட்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் போய் கிளிக் பண்ணிங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேமெண்ட்டு ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ன்னு வந்துருச்சு. ஸோ வந்து நம்ம இப்போ போய் என்ன பண்ணோம்னா திரும்ப போயிட்டு
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஷெட்யூல் பண்ணுங்க.
வியூ சேவ்டு அப்ளிகேஷன் இருக்குது, அதில் போய் கிளிக் பண்ணிங்க.
பார்த்தீங்கன்னா அப்படின்னு போட்டு கிளிக் பண்ணுங்க.
அதில் போய் திரும்ப என்ன பண்ணுங்கள், அந்த புள்ளியில் போயிட்டு கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு ரிசிப்ட் இருக்கும், அதில் போய் கிளிக் பண்ணிங்க. அதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா
பிரிண்ட் அப்ளிகேஷன் ரிசிப்ட் இருக்கும், அதில் போய் கிளிக் பண்ணிங்க.
அதுக்கப்புறம் ஷேர் பண்ணுங்க.
ஸோ ஒருவேளை உங்களுக்கு வந்து இந்த பேஜில் வந்து உங்களுக்கு வந்து அந்த சீக்வன்ஸ் நம்பரு, அந்த அப்பாயின்மெண்ட் ஐடி, டேட்டு, டைமில் வரீங்கன்னா திரும்ப போயிட்டு ஷெட்யூல் பண்ணலாம். ஷெட்யூல் பண்ணிங்க. ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரிசிப்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இது காட்டாது. அதாவது டைம், அதாவது உங்களோட அப்பாயின்மெண்ட்டு டைமு டேட்டு காமிக்காது. ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் பேமெண்ட்டு முடிச்சிருந்தாலும் திரும்ப ஒரு டைம் போய்ட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஷெட்யூல் பண்ணிக்கலாம். உங்களுடைய பாஸ்போர்ட் ஆஃபீஸ் வந்து நீங்கள் எங்கே கொடுத்தீங்களோ அது வந்து திரும்ப ஒரு டைம் நீங்கள் கிளிக் பண்ணி ஓகே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிரிண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ வியூவர்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.